ஒரு ஊரில் ஒரு பெரிய துறவி இருந்தார். அவருடைய சீஷர்களை ஒருத்தனுக்கு அவரை மாதிரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அதுக்காக அந்த குருவை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான். அவர் போடுற ஒயிட் ட்ரெஸ் அதே போல் இவனும் காப்பி பண்ண ஆரம்பித்தான். அந்த துறவி கட்டில் படுக்காமல் தரையில் தான் படுப்பார். அதே போல் இவனும் காப்பி பண்ண ஆரம்பித்தான். இவனுக்கு நான்வெஜ் ஃபுட்ஸ் ரொம்ப பிடிச்சாலும் அவர் வெஜிடேரியன் ஃபுட்ஸை சாப்பிட்றனால அதையும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான். இதெல்லாம் நோட் பண்ண துறவி, நீ ஏன் என்னை இப்படி காப்பி பண்ணுற அப்படின்னு கேட்க, எனக்கு உங்களை மாதிரியே ஒரு பக்குவமான ஒரு மனிதராக மாற ஆசை அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட துறவி, அங்கே இருக்கு பத்தியா ஒரு வெள்ளை குதிரை, அது கூட வெள்ளை கலராக தான் இருக்குது, புல்லை தான் சாப்பிடுது, அப்போது அதுவும் நாமளும் ஒன்றா? வெளி அழகு வேற, உள் அழகு வேற. வெளி அழகு கொஞ்ச காலத்தில் காணாமல் போயிடும், உள்ளழகு எத்தனை காலம் ஆனாலும் அப்படியே இருக்கும். ஸோ உன்னை நீ மாற்றிக்க நினச்சா உன் மனசில் உள்ள கெட்ட எண்ணங்களை தூக்கி போட்டு நல்ல எண்ணங்களை வளர்த்திக்கோ. அதுதான் அறிவடைய சிறந்த மனுஷனாக சிறந்த வழி அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பி வச்சாராம். நம்ம வாழ்க்கையில் கூட நாம் பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, ஒருத்தரை ரொம்ப பிடிச்சி போயிட்டா அவங்கள கண்மூடித்தனமாக நம்பி அவங்களையே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதுதான். ஸோ எப்பயுமே ஒருத்தவங்களுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து மட்டும் அவங்கள அப்படியே நம்பிடக்கூடாது. இதுதான் ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழில் சொல்லியிருக்கு, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆமீன்.